வணக்கம் மக்களே, உங்களுக்கு தெரியுமா 2026இல் ரயில்வே துறையில் நிரந்தர வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் சற்று முன் வெளிவந்திருக்கு. நல்ல ஒரு சம்பளம் 44,900 ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனிஷியல் பே தான், plus allowances plus extra benefits எல்லாமே உங்களுக்கு அடிஷ்னலாக வரும். இதுக்கு நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலே அப்ளை பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. இந்த வீடியோவில் இதற்கான eligibility, apply steps, selection procedure, age limit அப்படின்னு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ இதுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலயமா மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டார்டிங் டேட் 30/12/2025லேருந்து 29/1/2026 வரையும் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது ஏதாவது தப்பாக அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கான டைம் 1/2/2026லேருந்து 10/12/2026 வரையும் வந்து டைம் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன போஸ்டிங் இவங்க ரெக்குவயர்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சீஃப் லா அசிஸ்டன்ட். இதற்கான இனிஷியல் பேவா 44,900 ரூபா. 18 வயசுலேருந்து 40 வயசு வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தம் 22 வேக்கன்சிஸ். அடுத்தது பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், இதுக்கு 44,900 ரூபா இனிஷியல் பே. 18 வயசுலேருந்து 32 வயசு வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தம் 7 வேக்கன்சிஸ். ஜூனியர் டிரான்ஸ்லேட்டர் ஹிந்தி, இதுக்கு 35,400 ரூபா. 18 வயசுலேருந்து 33 வயசு வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தம் 202 வேக்கன்சிஸ். அடுத்தது சீனியர் பப்ளிசிட்டி இன்ஸ்பெக்டர் 35,400 ரூபா. 18 வயசுலேருந்து 33 வயசு வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தம் 15 vacancies. Staff and welfare inspector, இதுக்கு 35,400 ரூபா. 18 வயசுலேருந்து 33 வயசு வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தம் 24 வேக்கன்சிஸ். அடுத்தது சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் ட்ரைனிங், இதுக்கு 35,400 ரூபா. 18 வயசுலேருந்து 35 வயசு வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தம் 2 வேக்கன்சிஸ். அடுத்தது லேப் அசிஸ்டன்ட் கிரேட் 3, இதுக்கு 19,900 ரூபா இனிஷியல் பே. 18 வயசுலேருந்து 30 வயசு வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு 39 vacancies. Last but not least scientific சூப்பர்வைசருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 44,900 ரூபா. 18 வயசுலேருந்து 35 வயசு வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். இது ஒரு வேக்கன்சிஸ்ங்க. மொத்தம் எல்லா வேக்கன்சிஸும் சேர்த்தா மொத்தம் 312 வேக்கன்சிஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அடுத்தது இதற்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை நீங்கள் மினிமம் வந்து 18 வயசு கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்களா இருந்தாலும் 1/1/2008க்கு அப்புறம் பிறந்தவங்களா இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டேப்லர் காலத்தில் உங்களுக்கு நீட் அண்ட் கிளியராக வந்து you are and இடபிள்யூசிக்கு எந்த வருடத்துக்கு அப்புறம் பிறந்திருக்கணும், எந்த கேட்டகரி அப்படின்னு சொல்லிட்டு ஓபிசிக்கு தனியாக, எஸ்சி எஸ்டிக்கு தனியாக வந்து அவங்க சார்ட் வைஸாக வந்து சூப்பராக வந்து கொடுத்துட்டாங்க.
ஜஸ்ட் படித்து பார்த்தாலே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நீங்கள் இதுக்கு எலிஜிபிலிட்டியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதற்கான எக்ஸாமினேஷன் ஃபீஸாக ஜென்ரல் ஓபிசியாக இருந்தீங்கன்னா 500 ருபீஸ் எக்ஸாமினேஷன் ஃபீஸாக சார்ஜ் பண்ணுறாங்க. அதில் 400 ருபீஸ் வந்து நீங்கள் எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணதுக்கப்புறம் 400 ருபீஸ் வந்து ரீஃபண்ட் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் மாற்றுத்திறனாளி, பெண்கள், மூன்றாம் பாலினத்தை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா, எக்ஸ் சர்வீஸ்மேன் போன்ற துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா மற்றும் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா நீங்கள் எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸும் கிடையாது. அதாவது 250 ரூபா நீங்கள் வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸாக பேமெண்ட் பண்ணணும். நீங்கள் கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த 250 ரூபாயும் வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். 250 ரூபா தான் வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸ், அதுவுமே வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ், எல்லாருமே வந்து நீங்கள் தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ அடுத்தது இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான ரெக்யூர்மெண்ட் ப்ராசஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஸ்டேஜ் டெஸ்ட் தான் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு அதுக்கப்புறம் சில போஸ்டிங்க்கு மொத்தம் டிரான்ஸ்லேஷன் டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் எக்ஸாமினேஷன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாமினேஷனை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு அப்ஜெக்டிவ் மல்டிபிள் சாய்ஸ் டைப்பில் தான் இருக்கும். மொத்தம் 100 கொஸ்டின் 100 மார்க் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ப்ரொஃபஷனல் எபிலிட்டியில் 50 கொஸ்டின், ஜென்ரல் அவேர்னஸில் 15 கொஸ்டின், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்கில் 15 கொஸ்டின், மேத்தமெட்டிக்ஸில் 10 கொஸ்டின், ஜென்ரல் சயின்ஸில் 10 கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 100 மார்க்கு 100 மதிப்பெண்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நெகட்டிவ் மார்க்குமே இருக்குங்க. ஸோ நீங்கள் எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா இந்த நெகட்டிவ் மார்க் ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணும். ஸோ இது நெகட்டிவ் மார்க் இருக்கிறதுனால நீங்கள் ரொம்பவே வந்து கேர்ஃபுல்லாக வந்து எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணணும். ஒரு கொஸ்டின் நீங்கள் தப்பாக ஆன்சர் பண்ணீங்கன்னா 0.33 நெகட்டிவ் மார்க் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான சிலபஸ்மே வந்து அவங்க சாப்டர் வைஸாக கொடுத்துட்டாங்க. So subject wise plus chapter வைஸாக வந்து அவங்க ப்ரீஃபாக கொடுத்துட்டாங்க. நீங்கள் படிச்சீங்கன்னா நீங்கள் எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபைனலி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், இதுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலிமா அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட் RRB Chennai அந்த வெப்சைட் யூஸ் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்கேஸ் நீங்கள் 2-3 டைம் அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக அந்த லாகின் டீட்டெயில்ஸ் வச்சு டேரெக்டாக வந்து நீங்கள் எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட் rrbchennai.gov.in இந்த வெப்சைட்குள்ளே போயிட்டு நம்ம தமிழ்நாடு சேர்ந்தவங்க தாராளமாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல சான்ஸ், ஒரு Golden Opportunities அப்படின்னு வந்து சொல்லலாம். யாருமே மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரையும் சீஃப் லா அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரி இன் லா, அதாவது லா கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். உங்களுக்கு 3 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுக்குமே லா படிச்சிருக்கணும். உங்களுக்கு 5 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஜூனியர் டிரான்ஸ்லேட்டர் ஹிந்தி, இதுக்கு வந்து நீங்கள் மாஸ்டர் டிகிரி வந்து ஹிந்தி ஆர் இங்கிலீஷில் படிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா இங்கிலீஷ் ஆர் ஹிந்தியை வந்து ஒரு கம்பல்சரி சப்ஜெக்டோ ஆர் எலெக்டிவ் சப்ஜெக்டோ எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அடுத்தது சீனியர் பப்ளிசிட்டி இன்ஸ்பெக்டர். இதுக்கு நீங்கள் degree and diploma in public relations, advertising, journalism, mass communication போன்ற துறைகளில் நீங்கள் வந்து டிகிரி ஆர் டிப்ளமோ படிச்சிருந்தா எலிஜிபிலிட்டி. இதுக்கு 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நாங்கள் முன்னுரிமை தருவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்டாஃப் அண்ட் வெல்ஃபேர் இன்ஸ்பெக்டருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராஜுவேஷன் படிச்சு கிராஜுவேஷன் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் diploma in law or social welfare, diploma in labour laws, LLB with papers in labour law போன்ற துறைகளில் நீங்கள் டிப்ளமோ படிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிலிட்டி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் ஆர் ட்ரைனிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செகண்ட் கிளாஸில் மாஸ்டர் டிகிரி இன் சைக்காலஜி, அது கூட 1 year experience in administration of psychological test உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 1 இயர் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. லேப் அசிஸ்டன்ட் கிரேட் 3க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 12th complete பண்ணிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் 12th தான் கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் லேப் அசிஸ்டன்ட் கிரேட் 3க்கு தாராளமாக வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். 12th வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி ஒரு சப்ஜெக்டை எடுத்து படிச்சிருக்கணும். ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து நம்ம ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி வந்து படிச்சிருப்போம். ஸோ அதை பற்றி நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்க தேவையில்ல. நான் சொல்கிறது மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்சி பற்றி எனக்கு வந்து தெரியல. சயின்டிஃபிக் சூப்பர்வைசருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் master degree in psychology or பிசிக்காலஜியில் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அது கூட 2 இயர்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரீஜன் வைஸாக அவங்க வந்து வேகன்சிஸை ஸ்பிளிட் அப் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம சென்னை ரீஜனுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 27 வேகன்சிஸ்ங்க. ஸோ அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரீஜன் ICF SR அப்படின்னு வந்து ஸ்பிளிட் அப் பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தம் 27 வேகன்சிஸை வந்து அவங்க கம்யூனிட்டி வைஸாக வந்து ஸ்பிளிட் அப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டேப்லர் காலத்தை வச்சு உங்கள் கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சிஸ், நீங்கள் எந்த போஸ்டிங் அப்ளை பண்ண போகிறீங்கன்னு டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துங்க. அதே மாதிரி ஒரு கேண்டிடேட் ஒரு போஸ்டிங் தான் வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு வந்து அவங்க முன்னாடியே ஆல்ரெடி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு போஸ்டிங் உங்களுக்கு எந்த போஸ்டிங் வந்து நல்லா வருமோ, நல்லா உங்களுக்கான சிலபஸ், நீங்கள் எதுக்கு எலிஜிபிலிட்டியோ அதை ஒரு போஸ்டிங்க்கு கரெக்டாக வந்து எய்ம் பண்ணி படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மிக பிரகாசமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், அது உங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ ஒரு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்க உங்கள் நண்பருக்குமே தெரிவிங்க. Thank you so much for your support friends.